வணக்கம். கேரளாவில் மாந்திரீகங்க ரொம்ப ஜாஸ்திங்க. ஆனால் அதர்வண வேதத்தினுடைய பேஸ் பண்ணி செய்கிறதுங்க. இப்போது அந்த கட கடற்கரையில் வந்து மீன்பிடி தொழில் செய்கிறவன் வந்து மீன் பிடிச்சின்னு இருக்கான். ஒருத்தனுக்கு மீன் பிடிக்க முடியல. அவனுக்கு அந்த அந்த குளத்தில் வந்தால் கூட மீன் பிடிக்க முடியல. சரி, இந்த வேலை வேணான்னு சொல்லிட்டு அதர்வண வேதம் கற்றுக்கிறதுக்குன்ட்டு போனாங்க. அதர்வண வேதம் கற்றுக்கின்னு வந்தாங்க. வந்துட்டு ஒன்றும் உபயோகரமாக இல்லை. என்ன பண்ணால், மீன் பிடிக்கிறதுக்கே போனான். அதர்வண வேதத்தில் அவன் கண்டுபிடிச்சது எப்படின்னா, கழுத்தை வெட்டிடுவாங்க. கழுத்தை வெட்டி தனியாக வச்சுட்டு முண்டத்தோட கடலில் போயிட்டு அவன் குளிக்கும்போது மீன்லாம் வந்து அதில் ஏறுங்க. என்ன பண்ணுவான், அந்த மீனை எடுத்துன்னு வந்து விற்க ஆரம்பித்தாங்க. நல்ல வியாபாரம் ஆச்சு. ஆனால் ஜனங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் என்ன ஆச்சு, ஒரு பையன் இந்த தலை தனியாக இருக்கிறத பார்த்து கையில் எடுத்துன்னு போய் தூக்கி போட்டாங்க. இவன் திருப்பி வந்து பார்த்தான், பாடி மட்டும்தான், அவன் பாடி மட்டும் இருக்குது, தலை இல்லை. கொஞ்ச நேரம் என்னாச்சு, அந்த பையன் தலையை தூக்கின்னு போய் போட்ட உடனே அந்த நேரம் முடிஞ்ச உடனே தலை வந்து பூமியில் போயிட்டு அது தென்னை மரமாக முளைச்சிதுங்க. இவன் என்ன பண்ணான், கடலில் குளித்து மீன் ஆயிட்டாங்க. அந்த தென்னை மரமாக இருந்தது பாருங்க, அது பூரா மனுஷன் தலையாக இருந்ததுங்க. அது என்ன காரணம்னா, நரபலி கொடுத்துருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ இந்த தலையெல்லாம் வந்து தேங்காயை உடைக்கிறது வந்து அந்த நரபலிக்கு பதிலாக கொடுக்குறதுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.